வணக்கம். அக்குளில் உள்ள நீங்கா கருமையை போக்க நிபுணர்கள் கூறும் சில குறிப்புகள். உடலிலே அக்குள் பகுதியில் காற்றோட்டம் குறைவாக இருப்பதாலும் வியர்வை அதிகம் வெளியேறுவதாலும் இறந்த செல்கள் மற்றும் அழுக்குகள் அப்படியே தேங்கி படிந்து ஒரு கருப்பு படலமாக உருவாகும். இது அக்குளின் அழகையே பாழாக்கி வெளிக்காட்டும். அக்குள் பகுதி கருப்பாக இருக்கக்கூடாதெனில் அவ்விடத்தில் சரியான பராமரிப்பை அவ்வப்போது கொடுக்க வேண்டியது அவசியம். அக்குளை வெள்ளையாக வைத்துக்கொள்ள பல இயற்கை வழிகள் உள்ளன. இங்கு அக்குளில் உள்ள கருமையை போக்க நிபுணர்கள் கூறும் சில குறிப்புகளை பார்க்கலாம். முதலில் அக்குளில் வளரும் முடியை அகற்ற வேண்டும். அக்குளில் முடி இருந்தால் அதுவே அக்குளை கருமையாக வெளிக்காட்டும். அக்குள் முடியை ஷேவிங் மூலம் நீக்குவதை விட வேக்சிங் மூலம் அகற்றுவதே மிகச்சிறந்த வழி. நல்ல தரமான சருமம் கருமையை போக்கும் ஸ்கிரப் கிரீம்களை பயன்படுத்த வேண்டும். இதனாலும் அக்குள் கருமை நீங்கும். அதிலும் இந்த செயலை வாரத்திற்கு இரண்டு முறை செய்து வந்தால் இன்னும் சிறப்பான பலன் கிடைப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். தினமும் குளிக்கும் போது அக்குளை நன்கு ஸ்கிரப்பர் பயன்படுத்தி தேய்த்து கழுவ வேண்டும். அப்படி தினமும் ஸ்கிரப்பர் பயன்படுத்தும் போது மாய்ஸ்சரைசர் பயன்படுத்த மறக்காதீர்கள். மேலும் மாய்ஸ்சரைசரை இரவில் படுக்கும் முன் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. கற்றாழை ஜெல்லை தினமும் அக்குளில் தடவி ஊற வைத்த பின் அது அதாவது தினமும் தடவி நன்கு ஊற வைக்க வேண்டும். அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அக்குளுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்கி அக்குளை சுத்தமாகவும் வெள்ளையாகவும் வைத்துக் கொள்ளும். உருளைக்கிழங்கில் உள்ள உட்பொருள் அக்குள் கருமையை போக்க வல்லது. அதற்கு உருளைக்கிழங்கை வெட்டி ஒரு துண்டை அக்குளில் தேய்த்து பதினைந்து நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்வதால் நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமாக அக்குளை இறுக்கும்படியான உடைகள் அணிவதை தவிர்க்க வேண்டும். இப்படி இறுக்கமான உடைகள் அணிந்தால் அது அக்குளை மேலும் கருமையாக்கும். ஆகவே சற்று தளர்வான மற்றும் சௌகரியமான உடல்களை அதாவது உடைகளை தேர்ந்தெடுத்து அணியுங்கள். தரம் குறைவான அல்லது மிகவும் ஸ்ட்ராங்கான டியோடரண்ட்டுகளை அக்குளில் நேரடியாக பயன்படுத்துவதை தவிர்த்திடுங்கள். இந்த பொருட்களில் உள்ள தீங்கு விளைவிக்கும் கெமிக்கல்கள் அக்குளை கருமையாக்கும். அக்குளில் வியர்வை துர்நாற்றம் வீசுவதை தவிர்க்க டியோடரண்ட்டுகளுக்கு பதிலாக ஒரு சிறிய துண்டு எலுமிச்சையை தினமும் அக்குளில் தேய்த்து கொள்ளுங்கள். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.